நல்ல கடல் என்ற புவி மீதில் அலைகின்ற ஊரு உண்டு. கடல் என்ற புவி மீதில் அலைகின்ற ஊரு உண்டு. கனவென்ற வாழ்வை நம்பி வாழ்வை
ஆமையா கனவென்ன வாழ்வை நம்பி வாழ்வை நம்பி
காற்றென்ற பூவாதி
கடல் என்ற புவி மீதில் அலையுள்ள ஊரு கொண்டு, கடல் என்ற புவி மீதில் அலையுள்ள ஊரு கொண்டு, கனவென்ன வாழ்வை நம்பி வாழ்வை நம்பி,
கனவென்ற வாழ்வை நம்பி வாழ்வை நம்பி
காற்றென்ற பூவாழை மாறுதல் சூழலிலே, காற்றென்ற பூவாழை மாறுதல் சூழலிலே, கண்ணுண்டே நிற்காலிருப்பா.
உடலில் கும்பினான் உணவுண்ட இறை உடலில் கும்பினான் உணவுண்ட இறை ஓயாமல் இரவும் பகலாய் இரவும் பகலாய்
ஓயாமல் இரவும் பகலாம், இரவும் பகலாம்.
தடமென்னும் விடுவரையில் பந்தம் வாழும் தடமென்னும் விடுகரையில்
வந்த பாசங்களென்னோ
தாவரோ பின்னலிட்டு
தாவரோ பின்னலிட்டு பின்னலிட்டு
தாயென்றோ
தடமென்னோ விடுகரையில் வந்த பழங்களென்னோ தடமென்னோ விடுகரையில் வந்த பாசங்களென்னோ தாவரோ பின்னலிட்டு
இடனென்றோ கடலென்றோ ஏனென்றோ கேளாமல் இடனென்றோ கடலென்றோ ஏனென்றோ கேளாமல் இருப்பது அழகாகுமா
இருப்பதே அழகாகுமா அழகாகுமா.
ஈஜனி சிவகாமி ஈஜனி சிவகாமி இல்லை வாழ. சுடலை மாட சுவாமி கதை, கொடிமரத்து கதையை உங்களுடைய முன்பதாக இன்பமாக சமர்ப்பணம் செய்யும்.
கதை சரி பாருங்கள்.
பொன்னணி அரணார் வங்கி பூங்கொடி பிரம்மசக்தி நன்னணி மாயோன் தங்கை நாரணி உலகம் காத்தாள்
ஆடி ஆமா சரி
மென்னிடை உமையாளாரும் வேத நூல் தானாய் நின்று தன்னுட புகழினாவா சாற்றுவேன் தரணி மீதில் சாற்றுவேன் தரணி மீதில்.
அப்படி
இடி இடித்தது போல் விளக்கும் இருகையில் கேடயங்கத்தியும் பொந்து தடி எடுத்து வருகின்ற வேளை சத்ராதி தடம் புரண்டோனவோ வடிவு கொண்டு பலவீனமாகும் மாய நோய் பிடிதீர்க்கும் அல்லவா.
சரி. ஆமா. அப்படி
துடி துடிக்கும் அருராஜனே தெய்வமணி ஒத்தப்பனை சுடலை மாட சுவாமியே. துடி துடிக்கும் அருராஜனே ஒத்தப்பனை சுடலை மாட சுவாமியே.
கைலாசம்
அழகு வெள்ளி கைலாசம் கைலாசம்
அரணிருக்கும் கைலாசம் கைலாசம்
கைலாசம்
அழகு வெள்ளி கைலாசம் கைலாசம்
சிவன் இருக்கும் கைலாசம் கைலாசம்
கைலாசம்
சிறந்த வெள்ளி கைலாசம் கைலாசம். அது குடி கொள்ளும் கைலாசம் கைலாசம்
கைலாசம்
நல்ல வளங்கள் நிறைந்த கைலாசம் கைலாசம்
மாது குடி கொள்ள கைலாசம் கைலாசம்
கைலாசம்.
வளங்கள் நிறைந்த கைலாசம் கைலாசம்
அந்த கைலாசமான நீரே ஆனதீரே
ஆனேனே
ஆதிசிவன்னாரும் இருந்தார் இருந்தார். தூணில் பொன்னை உருகி
உருகி மாற்றி
தோணி முத்தானே பலகை
ஐயா தோழி பொன்னை உருகி
உருகி மாற்றி
தாலே பலகை மாவே
ஆதி பொன்னும் மலரே ஆதி பொன்னும் மலரே அனலமை
ஆணி பொன்ன மலையிலே ஆணி பொன்ன மலையிலே அரணுமை கொலுவிருந்தார்.
தானே உருவாகின்ற கைலாய மலையில் எறும்புகளை எண்பத்தி நான்கு லட்சம் அனுவீதங்களை படைத்த ஆண்டவராகிய சிவபெருமான் பார்வதாதேவி இடது பாகத்திலே அமர வைத்தவராய் முப்பத்து முக்கோடி தேவர்கள்,
கைலாய மாமலையிலே சரி. ஆமா. நாற்பத்தி எண்ணாயிரம் கோடி ரிஷிமார்கள்,
சங்கத்தார், சமயத்தார்கள், தானவர்கள், வானவர்கள், இந்திரர், இறையவர், கின்னரர், கிம்புருடர், பூதர், பைசாசர், தும்புருநாதர், சித்த வித்யாதரர் எல்லோரும் குருவாக வந்திருக்கிறார்கள்.
சரி. ஆமா. அடே அப்பா.
அப்படி குருவாக வந்திருக்கப்பட்ட போது இடமாகத்து உமையவளாக விளங்கும் பார்வதாதேவியை பகவான் அழைத்தார்.
போது அப்படி
அடிப்பண்ணி பார்வதியே பார்வதியே வார்த்தையொன்றே சொல்ல கேளு சொல்ல கேளு. ஆறில் உள்ள உயிர்களுக்கு உயிர்களுக்கு படியளந்தே வாரேனம்மா வாரேனம்மா. படியளந்தே வருமளமோ வருமளமோ
நான் வருமளவோ
வார கையிலே நீருப்பாய் கையிலே நீருப்பாய்
படிகளந்த வருமளவோ வருமளவோ
வருமளமோ.
வார கையிலே நீ இருப்பாய், வார கையிலே நீ இருப்பாய்.
பெண்ணே பார்வதி, இந்த உலகத்தில் பிரம்மனால் படைக்கப்பட்ட மனுவேதங்கள் ஈ எறும்புகளை எண்பத்தி நான்கு லட்சம் மனுவேதங்கள், ஓர் அறிவு கொண்ட புழுப்பூச்சிகள், ஈரறிவு கொண்ட மரம் செடி கொடிகள், மூன்று அறிவு கொண்ட கடல்வாழ் உயிரினங்கள்,
சுவாமி. அம்மா. சரி. அம்மா. சரி. அப்படி.
நான்கு அறிவு கொண்ட பறக்கும் பறவை ஜாதினங்கள், ஐந்து அறிவு கொண்ட ஆடு மாடு வனவிலங்குகள், ஆறாவது அறிவாக பகுத்தறிவு கொண்ட மனிதனையும் பிரம்மன் படைத்தார்
ஆமா. ஆமா, ஆறாவது அறிவுன்னு சொன்னா சிந்திக்கும் திறன், பகுத்தறிவு.
இல்லையா?
ஆமா.
ஆகையினால் பிரம்மனால் படைக்கப்பட்ட மனுவேதங்களுக்கு நான் படியிழந்து விட்டு வருகிறேன் அம்மா,
சரி சரி சுவாமி, சென்று வாருங்கள்.
சென்று வாருங்கள் என்று விடை கொடுப்பாளாம்.
அப்படி
பூலோகத்திலே வந்து சிவபெருமான் எப்படி படியிழக்கிறார் தெரியுமா?
எப்படி
நானி நல்ல
எடுத்து நாளி நல்ல திணை எடுத்து நாடில்ல படியளந்த
மறைகால
திணை எடுத்து
மண்டலங்கள் படியளந்தார்.
அப்படியே
நாளை திணையெடுத்து நாடி எல்லாம் படியிழக்கின்றார்.
மரைக்கால் திணை எடுத்து மண்டலம் அங்கு வடியிழக்கிறார்கள்.
ஆளாக்கி திணையெடுத்து அகில உலகங்கள் ஆண்டவன் படியிழக்கின்றார்.
ஆமா, வழக்கமாக
ஒரு நாள் ரெண்டு நாளா வழக்கமாகவே ஆண்டவன் படியிழந்து விட்டு வரக்கூடிய நேரத்திலே இடபாகத்து உமையவளாக விளங்கும் என் அன்னை ஆதிபராசக்தி பார்வதியானவள் நினைக்கின்றார்.
சரி என்ன நினைக்கிறார்கள்?
நம் கணவனாகிய சிவபெருமான் தினந்தோறும் படியளக்கப் போகிறேன் என்று போகிறார், வருகிறார்.
வருகிறார்கள்.
இவர் உண்மையாகவே படியளந்து விட்டுத்தான் வருகிறாரா
இல்லை, படைத்த ஜீவன்களை பட்டினியாகத்தான் போட்டு விட்டு வருகிறாரா?
என்பதை பரிசோதிக்க வேண்டும் என்று சொல்லி அன்னை பராசக்தி எண்ணம் கொண்டு தேவலோகத்து தச்சனாக விளங்கும் விஸ்வகர்மாயிரம் ஆசாரியை வரவழைத்தார்.
வேணுமில்ல. சரி சரி அம்மா,
எப்பா விஸ்வகர்மா, காஞ்சூரை மரத்திலே இருந்த கட்டை வெட்டி கட்டை சிவன் கடைந்து கொண்டு வா என்று சொல்.
இதோ கொண்டு வருகிறேன்.
இப்படியாகவே காஞ்சிபுர மரத்தில் கட்டு வெட்டி கட்டு சிமிழ் கடைந்து திருக்காணி பூட்டு போட்டு விஸ்வகர்மா கையிலே கொண்டு கொடுத்தார்.
சரி. அம்மா அப்படி உமையவள் கையிலே கொண்டு வந்து கொடுத்தார்கள்.
சிமிழை கையிலே வாங்கினாள் செய்யலையால் பார்வதியானவள்.
சரி.
நினைக்கின்றாள், இந்த ஜீவராசி எந்த ஜீவராசி இப்படி தடை பண்ணினது?
இந்த சிமிழுக்குள்ள என்ன உருவத்தை பிடிச்சு அடைக்கலாம்?
ஈரறிவு உயிராகி சிற்றரும்பு ஊர்ந்து செல்வதை கண்டாள்.
சரி.
அதில் இரண்டு சிற்றரும்பை பிடித்தாள்.
ஆமா.
சிமிழ் கூட்டுக்குள்ளே பிடித்து அடைத்து அழகாக திருக்காணி போட்டுவிட்டு முந்தானை சேலையை முடித்து எங்களுக்குள் சொல்லி கொண்டாள் முத்தமிழ் செல்வி தத்துவநாயகி பார்வதி.
அடைத்து சரி. சரி.
பகவானும் படியிழந்து விட்டு வருகிறார் என்று பார்த்தாலும் பகவான் வரக்கூடிய நேரத்தில்,
ஆமா. பாத பணிவிடைகள் செய்து வாருங்கள் சுவாமி என்று சொல்லி வரவழைப்பது வழக்கம்.
ஆனால் அன்றைய தினத்தில் அம்மை எப்படி இருக்கிறாள் தெரியுமா?
எப்படி இருக்கிறார்கள்?
அரணாரி கண்ட போதே அடிவணக்கம் செய்யாமல் பகவானை கண்ட போதே பாத பணிவீடுகள் செய்யாமல் மௌனமாக இருந்து கொண்டார், மௌனமாக இருந்து கொண்டார். மங்கையுமை பார்வதிதான்
மௌனமாக இருந்து கொண்டார், மௌனமாக இருந்து கொண்டார் மங்கையவள் பார்வதியா.
அரணாரை கண்டபோது அடிவணக்கம் செய்யாமல்,
பகவானை கண்டபோது பாத பணிவிடைகள் செய்யாமல்
சிவனாரை கண்டபோது சிவ வணக்கங்கள் செய்யாமல்
அப்படி மௌனமாக இருந்து கொண்டால் மங்கையுமை பராசக்தி பார்வதியானவர்கள்.
பகவான் கேட்டார், பெண்ணே பார்வதி, என்று பார்த்தாலும் நான் படியிழந்து விட்டு வரக்கூடிய நேரத்திலே பன்னீர் செம்மிலை ஜலம் கோரி வந்து பாத பணிவிடைகளை முடிப்பாய் அம்மா, ஏன் இந்த மௌனம், ஏன் மௌனமாக வந்திருக்கிறார்?
சுவாமி, ஆமா. சரி. சுவாமி, இன்று தாங்கள் எங்கு சென்று விட்டு வருகின்றீர்கள்?
பிரம்மனால் படைக்கப்பட்ட மனுவீரங்களுக்கு படியிழந்து விட்டு வருகிறேன்.
அப்படி யார் யாருக்கெல்லாம் படி இழந்தீர்கள்?
பார்வதி, நான் யாருக்கெல்லாம் படியிழந்து வரேன் தெரியுமா?
சுவாமி, யாருக்கெல்லாம்?
கல்லினுள் தேனைக்கும் கருப்பை கல்லினுள் தேனை கருப்பை உள்ளுணவே தந்து போதும் உள்ளுணவே தந்து போதும் கற்பருணமோகல் சகலமும் கற்பருண
சுவாமி,
நான் யாருக்கெல்லாம் படியிழந்து வரேன் தெரியுமா?
யாருக்கெல்லாம்?
கல்லுக்குள் இருக்கும் தேரை முனையில் தாயிலும் கருக்குழிக்குள் இருக்கும் சிசுவரைக்கும் படியிழந்து விட்டுத்தான் வருகிறேன்.
அது ஒருபோதும் உங்களால் முடியாது சுவாமி.
ஏன் பார்வதி?
இன்றைய தினத்திலே என்னிடத்திலே இரண்டு ஜீவன் பட்டினியாக இருக்கிறது.
எங்கே அந்த ஜீவராசி காட்டு பார்க்கலாம்.
இங்கு வைத்து காண்பிக்க மாட்டேன், தேவர் சபையை கூட்டுங்கள், அங்கு வைத்து காண்பிக்கின்றேன்.
பகவானும் பார்வதியும் தேவலோகம் வருகிறார்கள்.
சரி.
அம்மை பார்வதா தேவியானவள் தேவலோக சபையிலே வந்தாள்.
அவர்கள் அப்படி
இரண்டு சிங்க சிங்கவாளை அறுத்தாள்.
அறுத்து வந்து சரி.
அழகாகவே விரித்தாள். சிமிழ் கூட்டுக்குள்ளே முடிந்து வைத்திருந்தாளே சிற்றரும்பு, அந்த சிற்றரும்பை கொண்டு அப்படி இலையிலே ஒரு விட்டாள்.
ஆமா. ஊரை விட்ட சமயத்திலே
சிற்றரும்பு வாயிலை திரையரிசியை கவி கொண்டு அப்படி சுட்டி சுட்டி சூழவட்டம் போட்டுக் கொண்டு வருகிறார்.
கொண்டு சரி.
பார்த்தாள் அன்னை பராசக்தி ஆனவள் பகவானுடைய பாதார விந்தங்களில் விழுந்து அடியாள் நம் செய்த பிழை செய்த பிழை
அம்மா விழுந்து செய்த வீணை
அதனாலே பொறுக்க வேண்டும் பொறுக்க வேண்டும்
அடியால் செய்த வீணை செய்த வீணை
செய்த பிழை
அரணாரை பொறுக்க வேண்டும் பொறுக்க வேண்டும்
தெரியாமல் செய்த பிழை செய்த பிழை
அமையார் செய்த வீணை.
சிவநாதா பொறுக்க வேண்டும் பொறுக்க வேண்டும்.
போடு போடு.
அறைக்குள்ளே இருந்தால் இந்த மாயம் இல்லை, செப்புக்குள்ளே இருந்தால் இந்த சிவன் அறிய மாயம் இல்லை, சிமிழுக்குள்ளே இருந்தாலோ சிமிழுக்குள்ளே இருந்தாலோ ஆதி சிவனறியா மாயமில்லை.
பிள்ளை இருந்தானோ பிள்ளை இருந்தானோ
பெண்ணே பார்வதி, படியளக்கவில்லை என்று சொன்னாயே, இப்பொழுது பார்த்தாயா என் படியளப்பை?
சுவாமி. ஆமா. அடியால் செய்த குற்றத்தை பொறுத்தருள வேண்டும் ஐயனே.
பெண்ணே பார்
தெரியாமல் செய்த குற்றம் சிவனாரே பொறுக்க வேண்டும் சுவாமி.
பெண்ணே பார்வதி, என்னை பரமனன்று கூட மாறாமல் என் படியளப்பை நீ பரிசோதனை பண்ணின காரணத்தினாலே நான் கொடுக்கக்கூடிய மூன்று சாபங்களை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
ஆமா. சுவாமி, அப்படி என்ன சாபம் கொடுக்க போகின்றீர்கள்?
முதல் சாபம், தாருகா வனத்திலே தட்ச மகாராஜன் உன்னை மகளாக பெற வேண்டும் என்று தவம் இருந்து கொண்டிருக்கிறார்.
அப்படி சரி.
அவனுக்கு மகளாக பிறக்க வேண்டும்.
இறைவா.
இரண்டாவது பிறவியாக சுடலையிலே பேச்சியாக பிறந்து செத்த பிணமும் சோறுமாக அள்ளி அருந்த வேண்டும்.
அப்படி அப்படி சரி.
மூன்றாவது பிறவியாகவே அஷ்டகாளியம் எட்டு பேராக பிறக்க வேண்டும்.
அப்படி பிறந்து சரி சுவாமி.
இப்பொழுது உனக்கு தட்சனுக்கு மகளாக பிறவி செய்ய போகிறது.
சுவாமி, தட்சன் என்று சொல்லப்பட்டவர் ஒரு மானிடர் அல்லவா?
ஆமா,
மானிடர் வர்க்கத்திலே பிறந்தால் அந்த குலத்தை சேர்ந்தவர்தானே மணமுடிப்பார்கள்.
அப்படியெல்லாம் விட்டுவிட முடியுமா? பார்வதி உன்னை சிறு குழந்தையாக்கி தட்ச மகராஜனுடைய வேள்விக்கரையிலே போட்டு விடுகிறேன்.
சரி.
ஆகட்டும் பகவான். அப்படி சரியாக பன்னிரண்டு வயது என்ற பகவத்.